ஈழ மக்கள் உரிமைகளை வலியுறுத்தி திருகோணமலையில் இன்று கவனஈர்ப்பு போராட்டம். மீனவர்கள் தொடர்பில் ஜனாதிபதி கவனம் எடுக்க வேண்டும். கடற்றொழில் கூட்டுறவு சங்கங்களின் சம்மேளன தலைவர் அந்தோணி பிள்ளை மரியதாஸ் கோரிக்கை. யாழ் மாவட்டத்தில் இனம் காணப்படாத காய்ச்சல் பரவுவதாக தொற்று நோய் பிரிவின் வைத்தியர் குமுது வீரகோன் தெரிவிப்பு. கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்த ஐம்பது கடைகளுக்கு எதிராக நடவடிக்கை நுகர்வோர் அதிகார சபை தெரிவிப்பு. ஈழ மக்கள் எதிர்நோக்குகின்ற உரிமை பிரச்சினைகளை வலியுறுத்தி திருகோணமலையில் இன்று புதன்கிழமை பேரணி இடம்பெற்றது. மனித உரிமைகள் தினத்தையொட்டி அகம் மனிதாபிமான வள நிலையம் மற்றும் கிழக்கு மாகாண சிவில் வலையமைப்பு இணைந்து இப்போராட்டமானது நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை சிவன் கோவில் அடியிலிருந்து ஆரம்பித்த இக்கவனஈர்ப்பு பேரணி குளக்கோட்டன் மண்டபத்தை சென்றடைந்து நிறைவுற்றது. வடக்கு கிழக்கில் இடம்பெறும் காணி சுவீகரிப்பு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி, வடக்கு கிழக்கில் இடம்பெறும் காணி சுவீகரிப்பு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி, பயங்கரவாத தடை சட்டம் நீக்கம், அரசியல் கைதிகளின் விடுதலை, விவசாயிகள் மற்றும் மீனவர்களுக்கான நிவாரணம் போன்ற விடயங்களை முன்வைத்து இதற்கான தீர்வை பெற்றுத்தர வேண்டும் என்பதனை முன்வைத்தும் போராட்டமானது இடம்பெற்றது. குளக்கோட்டன் மண்டபத்தில் இடம்பெற்ற நிகழ்வின் இறுதியில் குறித்த விடயங்களை உள்ளடக்கிய மகஜர் ஒன்று ஜனாதிபதியிடம் கையளிப்பதற்காக சிவில் அமைப்புகளால் வழங்கி வைக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் வடக்கு கிழக்கு பகுதிகள் சார்ந்து அதிகளவான மக்கள் பங்கு பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்டு வரும் இந்திய மீனவர்கள் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கவனம் எடுக்க வேண்டும் என யாழ் மாவட்ட கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சம்மேளன தலைவர் அந்தோணி பிள்ளை மரியதாஸ் கோரிக்கை விடுத்தார். ஜனாதிபதி தனது முதலாவது வெளிநாட்டு பயணத்தை இந்தியாவிற்கு மேற்கொள்ள இருக்கும் நிலையில் இதற்கான தீர்வினை பெற்றுத் தருமாறு நேற்று செவ்வாய்க்கிழமை யாழ் மாவட்ட கூட்டுறவு சமாசத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர்கள் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்திய மீனவர்களின் அத்துமீறிய மீன்பிடியினால் இலங்கையின் வடபகுதி மீனவர்கள் தொடர்ச்சியாக பல்வேறு இன்னல்களை அனுபவித்து வருகின்றனர். பலமுறை இலங்கை அரசாங்கம் இந்திய தூதரகத்திற்கு கோரிக்கை விடுத்தும் தொடர்ச்சியாக இப்பிரச்சினை சார்ந்த தீர்வுகளை பெற முடியவில்லை. ஆகவே எமது மீனவர்களின் நீண்டகால பிரச்சனையான இந்திய மீனவர்களின் எல்லை தாண்டிய பிரச்சனையை இந்திய பிரதமருடன் ஜனாதிபதி பேசி எமது பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை முன்வைப்பார் என நம்புகின்றோம் என அவர் மேலும் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் அண்மை காலமாக இனம் காணப்படாத காய்ச்சல் நிலை பரவி வருவதாக சுகாதார அமைச்சின் தொற்று நோய் பிரிவின் வைத்தியர் குமுது வீரகோன் எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் தொடர்பில் சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் இன்று புதன்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார்.
வெள்ள அனர்த்தங்கள் காரணமாக பரவும் எலிக்காய்ச்சலா என்பது தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் குறிப்பிட்ட சில நாட்களில் காய்ச்சல் காரணமாக ஐந்து நபர்கள் உயிரிழந்துள்ளார்கள். குறித்த பகுதியில் காய்ச்சல் மற்றும் சுவாச பிரச்சினைகள் பதிவாகி இருப்பதாகவும் தற்போது சம்பந்தப்பட்ட காய்ச்சல் நோயாளிகளிடம் இருந்து மாதிரிகளை எடுத்து சோதனை நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். வாந்தி, தலைவலி, உடல் பலவீனம், சிறுநீரில் ரத்தம், சிறுநீரின் வெளியீடு குறைதல் ஆகியவற்றுடன் அதிக காய்ச்சல், கடுமையான தசைவலி, கண்கள் சிவத்தல் போன்றன எலிக்காய்ச்சலின் அறிகுறிகள் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நோய் தாக்கம் தொடர்பான அறிகுறிகள் இருப்பின் மக்கள் வைத்தியசாலையை அணுகுமாறும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அரசாங்கம் வகுத்த கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு மக்களுக்கு அரிசி விற்பனை செய்த ஐம்பது கடைகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதே நேரம் கட்டுப்பாட்டு விலைக்கு அப்பால் அரிசியை விற்பனை செய்பவர்களை கைது செய்யும் நடவடிக்கையும் இருப்புக்களை இதேவேளை கட்டுப்பாட்டு விலைக்கு அப்பால் அரிசியை விற்பனை செய்பவர்களை கைது செய்யும் நடவடிக்கையும் இருப்புக்களை மறைத்து வைத்திருப்பவர்களை கைது செய்யும் நடவடிக்கையும் இன்று புதன்கிழமை முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அதன் பணிப்பாளர் அசேல பண்டார தெரிவித்துள்ளார். கொழும்பு துறைமுக மேற்கு முனைய மேம்பாட்டிற்காக அமெரிக்காவுடனான ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று மில்லியன் டாலர் கடன் ஒப்பந்தத்திலிருந்து விலகுவதாக அதானி குழுமம் அறிவித்தலை முன்வைத்துள்ளது. ஆரம்பத்தில் இக்கடன் கொள்கைக்கு கடந்த ஆண்டு கைச்சாத்திடப்பட்ட நிலையில் அதிலிருந்து விலகிக் கொள்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமது உள் மூலதன இருப்புக்களை கொழும்பு மேற்கு சர்வதேச முனைய திட்டத்திற்கு பயன்படுத்த உள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கௌதம் அதானி மீது அமெரிக்க சட்டமா அதிபர் திணைக்களம் லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுக்களை பதிவு செய்ததால் இந்த முடிவினை எடுத்துள்ளதாக கூறப்படுகின்றது. சபாநாயகர் அசோக ரன்வல தனது மாணவராக இருந்ததில்லை என ஜப்பானின் வசேதா பல்கலைக்கழகம் உறுதிப்படுத்திய நிலையில் போலியான கலாநிதி பட்டத்தை காட்டுவது நாடாளுமன்றத்தை அவமதிக்கும் செயல் என ஐக்கிய தேசிய கட்சி தெரிவித்துள்ளது. எழுத்து மூலம் ஜப்பான் பல்கலைக்கழகத்தினால் வழங்கப்பட்ட அறிவித்தலை தொடர்ந்து இதற்கான தகுந்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர்கள் சந்திப்பில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்குரல குறிப்பிட்டுள்ளார். ஓய்வு பெற்ற ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவில் கடமையாற்றிய நூற்றி பதினாறு போலீஸ் உத்தியோகத்தர்கள் போலீஸ் கடமைகளுக்காக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பாளராக இருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த அதிகாரிகள் முப்பத்தி எட்டு போலீஸ் பிரிவுகளுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலையின் தாதியர் பயிற்சி கல்லூரிக்கு அறுபத்தி இரண்டு மாணவர்கள் பயிற்சிக்காக இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளனர். நாடு பூராகவும் உள்ள பல வைத்தியசாலைகளில் தாதியர் பற்றாக்குறை நிலவுகிறது. இந்நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையிலும் நிலவும் தாதியர் பற்றாக்குறையை குறைப்பதற்காக பயிற்சி அடிப்படையில் தாதிய மாணவர்களை தற்காலிகமாக கடமையில் ஈடுபடுத்த சுகாதார அமைச்சு அனுமதி வழங்கியுள்ளது. இதற்கமைய யாழ் போதனா வைத்தியசாலையில் பயிற்சியை முடித்த நாற்பத்தி ஆறு தாதியர்கள் தற்போது தற்காலிகமாக கடமைகளை பொறுப்பேற்றுள்ளனர். தாதியர் பயிற்சி கல்லூரி அதிபர் தலைமையின் கீழ் இயங்கும் இந்த கல்லூரியில் மாணவர்களுக்கான போதிய வசதிகள் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜெரோம் பெர்னாண்டோ போதகராக நியமிக்கப்பட்டுள்ளதாக அண்மையில் வெளியான அறிவிப்பை தொடர்ந்து அதனை மறுத்து பேரவை அறிக்கை ஒன்றினை இன்று புதன்கிழமை வெளியிட்டுள்ளது. ஆயர் ஜெரோம் பெர்னாண்டோ கத்தோலிக்க திருச்சபையின் ஆயர் அல்ல என்றும் இதுபோன்ற தகவல்களை நம்பி ஏமாற வேண்டாம் என ஆயர்கள் பேரவையின் செயலர் general Rev J D Antony Jayakody கையொப்பமிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளார். சடுதியாக சந்தைகளில் தேங்காய்களுக்கு ஏற்பட்ட விலையேற்றத்திற்கு குரங்குகள் தேங்காய்களை அழிப்பது காரணம் என முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். கடந்த கால அரசாங்கத்தின் போது இந்த நிலைமையை தடுக்கும் வேலை திட்டமாக இலங்கையின் குரங்குகளை சீன மிருக காட்சி சாலைக்கு அனுப்ப திட்டமிடப்பட்டதாகவும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் நீதிமன்றத்திற்கு சென்று தடுத்து நிறுத்தி அதனை நிறுத்தியதாகவும் தெரிவித்தார். மேலும் இவ்விலையேற்றத்தினை குறைக்க மீண்டும் குரங்குகளை சீனாவிற்கு அனுப்பும் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கப்படுவதாகவும் அவர் கூறினார். நடைபெற்று முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரீட்சை பரீட்சையை மீள நடத்துமாறு கோரி பெற்றோர்கள் சிலரால் தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணையை எதிர்வரும் பதினாறாம் திகதி வரை ஒத்திவைக்க உயர் நீதிமன்றம் இன்று புதன்கிழமை உத்தரவு பிறப்பித்துள்ளது. கடந்த செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் திகதி நடைபெற்ற தரம் ஐந்து புலமை பரீட்சை பரீட்சை வினாத்தாளில் மூன்று வினாக்கள் சார்ந்து முரண்பாடுகள் ஏற்பட்டதை அடுத்து பரீட்சையை மீள நடத்துமாறு கோரி பெற்றோர்கள் சிலர் உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தனர். கடந்த செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் திகதி நடைபெற்ற தரம் ஐந்து புலமை பரீட்சை பரீட்சை வினாத்தாளில் மூன்று வினாக்கள் சார்ந்து முரண்பாடுகள் ஏற்பட்டதை அடுத்து பரீட்சையை மீள நடத்துமாறு கோரி பெற்றோர்கள் சிலர் உயர்நீதிமன்றில் மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்நிலையில் இந்த மனு எஸ் துரைராஜா மற்றும் சிரான் குணரத்ன ஆகியோர் அடங்கிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.